காப்பாத்தர செய்து ஒரு தமிழ் பெண்ணாக கல்லூரி மாணவியொருவர் மிக மோசமாக மான உயிர் துறந்த அந்த நாளை அந்த இடத்திலே நின்று அந்த நாட்களை நினைவு கூறும் முகமாக நாங்கள் எங்கும் சாதி குறியல்கள் எங்கும் பிணக்குரிய பேரணவாத அரசு ஆயுத பலம் கொண்டு எம் மக்களையும் எம் தேசத்தையும் படுகொலை செய்தும் தேசத்தை தம்பசப்படுத்தியும் அதிர்ச்சியாக தமிழ் தலைமைகள் மீது குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் மீது பிரியோகிக்கப்பட்ட அழுத்தங்கள் என்பதன் ஒற்றியாட்சிக்குள் நீங்கள் சிங்கள பௌத்த மீனாதிக்கத்தை ஈட்டுக்கொண்டு அனைவருக்கும் வணக்கம் என்று முன் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவுகளையும் அந்த வழியின் வடுக்களையும் நினைவு கூறும் நாளாக நாங்கள் இன்றைய நாள் தொடக்கம் திலீபன் அண்ணாவின் முன்னாலே முள்ளிவாய்க்கால் நினைவு இந்த உயிர் காட்சி என்று இந்த ஆரம்ப நாளை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம் உண்மையாக இந்த முள்ளிவாய்க்கால் வெந்த பேரவலத்தினை தமிழ் மக்கள் ஒருபோதும் மறக்க முடியாது அதை மறைக்கவும் முடியாது இந்த முள் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் ஊடாக தமிழ் மக்களை முழுவதுமாக இந்த ஒழுக்கலை செய்து எமது எவாவது மண்ணை மறைவிக்காமல் செய்வதற்கான பேருப்படுத்த இந்த நடவடிக்கை நடந்தது இந்த பேரவலம் உலகத்தில் எங்குமே நடைபெற நடைபெறவில்லை அந்த வகையிலே இந்த தமிழர்களுக்கான இந்த ஒடுக்களை நாங்கள் எழுதி மீண்டும் இந்த முடி வாய்க்காலிலே முளைத்தெழுந்து எமது தேரவலத்தை எழுதி ஒரு நாளாக இந்த நாட்களை நாங்கள் நினைவேந்தல் செய்து வருகிறோம் அந்த வகையிலே ஒரு தமிழ் பெண்ணாக கல்லூரி மாணவி ஒருவர் மிக மோசமாக மானபங்கப்படுத்தப்பட்டு உயிர் துறந்த அந்த நாளை அந்த இடத்திலே நின்று அந்த நாட்களை நினைவு கூறும் முகமாக நாங்கள் செம்மணி பகுதியிலே அந்த திரிசாந்தி என்ற பெண்ணும் அதைத் தொடர்ந்து பல பலர் வந்து இந்த இடத்திலேயே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் தமிழின அழிப்பிலே இந்த முள்ளிவாய்க்கால் செம்மணி புதைகுழிகள் மறக்க முடியாத ஒன்று அந்த மறக்க முடியாத அறி அந்த வலி வழி நிறைந்த நாட்களில் இந்த பேரவலத்தின் நாட்களிலே நினைவு கூர்ந்து அஞ்சலிகளை செலுத்திக் கொள்ள விரும்புகின்றோம் அந்த வகையிலே இந்த துஷார்ந்து நிறைவேற்றவும் நிறைய நிறைவேற்றச் செம்மணி மனைவி எமது பேரவலத்தில் இணைந்து உடல் எமது அடுத்த சந்ததிகளுக்கு நடத்தப்பட வேண்டும் மக்கள் சுதந்திரமான ஒரு உடைமையான தேசம் கிடைக்க வேண்டும் அதற்கு அதை அதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நினைவேந்துகளை செய்து கொண்டு வருவோம் நமது தமிழ் மக்களுக்கான ஒரு சுமிட்சமான வாழ்வு கிடைக்கும் நறி அதை நினைவுகூர்ந்து தொடர்ச்சியாக நினைவேந்துகளை செய்து கொண்டு வருவோம் ரெண்டாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் வென்னியின் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே மிக பெரும் மனித பேரவலம் நடந்தது அந்த மண்ணிலே நாங்கள் நிம்மதியாக வந்த வாழ்க்கை வலிந்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு காலம் உண்மையில் அந்த நாட்களை நினைக்கும் போது உள்ளம் பாதறுகிறது எத்தனையோ உயிர்கள் அந்த இடத்திலே சின்ன நமது வளம் மிக்க தேசம் அந்த இடத்திலே சுக்குநூறாக அழிக்கப்பட்டம் எங்கும் சாதை குவியல்கள் எங்கும் குணக்குரியல்கள் நாங்கள் வாழ்ந்த அந்த இடுப்பு வேரோடு குடுங்கி எறியப்பட்ட அந்த அவலம் மிகுந்த நாட்களை நாங்களில் விரைவில் மறந்து விட முடியாது அந்த எல்லாம் நாங்கள் ஒரு தீர்வை காண வேண்டுமாக இருந்தால் எமது தேச அங்கீகாரத்துக்கான அந்த பணியிலே நாங்கள் ஈடுபட வேண்டும் அன்று முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நடந்த அந்த மனித பேரவலத்துக்கு பின்னால் எமது இனத்தின் முற்று முழுதான அந்த சிதைவு வந்து தங்கி இருக்கின்றது எத்தனையோ மனித இனப்படுகொலைகள் தமிழ் இன படுகொலைகள் இந்த மண்ணிலே தமிழர் என்ற ஒரு இனம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக திட்டமிட்ட ரீதியிலே இப்படியான இனப்படு தமிழ் இனப்படுகொலைகள் அரங்கேறப்பட்டு கொண்டிருக்கின்றது இன்றும் கூட எமது மண் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது சிங்களமயமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது கட்டமு கட்ட கட்டமைப்பு சார் இன அழிப்பு இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கின்றது இவை அனைத்துக்கும் நாங்கள் ஒரு தீர்வை காண வேண்டிய ஒரு கட்டாய சூழலிலே தள்ளப்பட்டிருக்கின்றோம் இந்த மண்ணுக்காக இந்த மடிவுக்கு இந்த மண்ணின் விடிவுக்காக எத்தனையோ இளம் மாவீரர்கள் பொதுமக்கள் தங்கள் உயிர்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள் இந்த மண் நாங்கள் வாழ்வதற்குரிய மண் தமிழ் தேசம் எங்களுக்கானது அந்த தமிழ் தேசத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளிலே நாங்கள் சபதம் எடுத்து இந்த மண்ணுக்காக தொடர்ந்து செம்மாலான அந்த போராட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் முள்ளிவாய்க்கால் இனப்படுகையாக வகையில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் நினைவு நாள் காரணமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இந்த நாளில் எமது தேசத்தில் மிக முக்கியமான இடமாக இந்த செம்மணி மண் அடையாளப்படுத்தப்படுகின்றது எமது இனம் அந்நியராட்சியில் இருந்து விடுபடும் போது பெரும்பான்மையினர் எமது உரிமைகளை உரைக்கின்ற உரைத்து செயற்படுத்து அடிமைப்படுத்துகின்ற நோக்கத்தோடு அவர்களின் செயற்பாடு அன்றிலிருந்து அமைந்திருக்கின்றது அன்றிலிருந்து நாம் சாத்வீக முறையில் எமது அரசியல் தலைவர்கள் எமது உரிமைக்காக சுதந்திர சுயநிர்ணய உரிமைக்காக போராடி வந்தார்கள் அந்த சு அமைதியான போராட்டத்தை அஹிம்ச ரீதியான போராட்டத்தை பேரணவாத அரசு ஆயுத பலம் கொண்டு நம் மக்களையும் பெரும் தேசத்தையும் படுகொலை செய்தும் தேசத்தை தம்பசப்படுத்தியும் ஆக்கிரமித்து நிற்கையில் அன்றைய இளைஞர்கள் கிளர்ந்தெழுந்து ஒரு ஆயுத ரீதியான போராட்டம் மிக உன்னதமாக புனிதமாக நடத்தப்பட்டது அந்த போராட்டத்தின் விளிம்பில் எமது முன்னேற்றங்கள் எமது இனத்தின் முன்னேற்றங்கள் முன்னேற்றப்படிகளை படிகளை கொண்டிருக்கின்ற நேரங்களில் சிங்கள பேரணவாதம் அதனை மலங்கடிப்பதற்காக அதனை சமாளிக்க முடியாத ஒரு சூழலில் எமது மக்களை இன அழிப்பு இனப்படுகொலை செய்து அந்த தனது செயற்பாடுகளை மிக தீவிரமாக முன்னெடுத்து வந்திருக்கின்றார் வந்திருக்கின்றான் அந்த வகையில் இந்த செம்மணி மண்ணில் பல பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டு உதைக்கப்பட்ட ஒரு இடமாக அடையாளப்படுத்தப்படுகின்றது இந்த மண்ணில் திருசாந்தி என்னும் பண்டி மாணவி சோதனை பரீட்சை நிலையம் முடித்து வீடு திரும்புகையில் பணிமறைக்கப்பட்டு பல கொடூரங்கள் செய்யப்பட்டு உதைக்கப்பட்டது அதற்காக அவர்களை விசாரிய திருடி போன பெற்றோர் உறவினர்கள் அவ்வாறு படுகொலை செய்யப்பட்டு உதைக்கப்பட்டார்கள் அந்த வகையில் இன்று இந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை ஆரம்ப நாளில் இந்த மண்ணில் நாம் அவர்களுக்காக அஞ்சலி செய்து நினைவு கூறுகின்றோம் இந்த படுகொலைகள் அனைத்தும் எமது எதிர்கால சந்ததிகள் அறிய வேண்டும் இந்த எமது இனத்திற்காகவும் சுதந்திரத்திற்காக எதிர்கால சந்ததி பாடுபட வேண்டும் என்ற அவாவுடன் இந்த செயற்பாடுகளை நாம் முன்னெடுக்கின்றோம் மே பதினெட்டு மொழிவாய்க்காலில் மிக அகோரமான இனப்படுகொலையின் மத்தியில் எமது இனம் அழிக்கப்பட்டு தேசங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டது அந்த வகையில் மே பதினெட்டு வரை எமது இந்த நினைவு தொடரும் அதற்கு அனைத்து எம் தேச மக்கள் அனைவரும் அணிதிரண்டு இறுதி நாள் பதினெட்டாம் நாள் முள்ளிவாய்க்காலில் ஒன்று கூடி எமது உறவுகளுக்கும் மாவீரர்களுக்கும் நாட்டுப் பெற்றாளர்கள் மாமனிதர்கள் அனைவருக்குமாக அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதை பணிவுடன் கேட்டு நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம் தேங்க <laughs> 아, 자, 사 안녕. 안녕들 서

தெரியல இளைஞருக்கு ஒரு பெரிய வித்தர அந்த வித்தத்துல சாப்பாட்டை கடை செய்து அங்களை பட்டினி போட்டு சாடி கேட்டு பொழுது அந்த கத்தியை போயிட்டு அங்கே இருக்காங்க சாப்பாட்டி ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுல இன அளிப்பு ஒவ்வொரு விஷயத்த மே பதினெட்டுல ஒட்டி வந்து ஒரு நிகழ்வு நிலைவேந்த நிகழ்வு நடந்தது ஆரம் இந்தியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் எல்லா வடகிழக்கு இந்த செஞ்சியில காட்சி பதினெட்டாம் தேதி முள்ளி வாய்க்கால எல்லாருக்கும் போட்டு அன்றைக்கி ஒன்றரை லட்சம் மக்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு அதிபரான ஒரு ஆரமாக இண்டர்லேட்ல தம்மக்கள வந்து இறங்கி இருக்காங்க பருவுல இந்த படவில என்ன பிள்ளைகள் வந்து ஹஞ்சி ஹஞ்சிகா கரைசல கண்டபோது ஆயிரக்கணக்கான रियल பருவுல ஏபட்ட 2018 அதுக்கு ூற்றுக்கணக்கானவர்கள் அங்கே உதைக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த படுகொலை நினைவேந்த நிகழ்வை நாங்கள் திரு முன்னர் சமணியிலே நாங்கள் நிகழ்த்த முடிந்தோம் இதுபோன்று வடகிழக்கு இவ்வாறு ஆங்காங்கே சிங்கள அரசினால் படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவுகின்ற நிகழ்வுகள் இன்றிலிருந்து பதினேழாம் தேதி வரை நடைபெற்று பதினேழாம் தேதி ஒட்டுமொத்தமான வடகிழக்கு சன்னர்களும் மொழிவாய்க்காலமியாக நடைபெற்ற இடத்திலே வகையிலே இந்த ஒன்று உற்றப்படுகிற மக்கள் அருமனே அங்கே சொல்லப்பட்ட உங்களுடைய உணவுகளுக்காக ஒரு கற்பத்தைப் படுத்திவிட்டு மலர்களை தூவிவிட்டு செல்லுகின்ற வந்து தயசெய்து வந்தீர்கள் செல்லப்படுகிறார்கள் ஆளாக அந்த உறவுகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை முள்ளிவாய்ச்சாலை நோக்கி ஏன் சென்றார்கள் என்ற அந்த நோக்கங்களை நாங்கள் எல்லோரும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அந்த நோக்கங்களை அடைந்து கொள்வத அந்த உறுதிப்பாட்டை நாங்கள் அந்த முடிவாய்க்கால் மண்ணிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இனப்பிரச்சினைக்கு தீர்வென்ற பேரிலே பதிமூன்றாம் திருத்த சட்டம் எங்கள் மீது திணிக்க முயன்ற பொழுது அதனை ஏற்றுக்கொள்வதற்கு தமிழ் தரப்பு மறுத்த மீது தமிழர்கள் மீது ஒரு யுத்தம் திணிக்கப்பட்டது அந்த யுத்தம் தொடர்ச்சியாக எண்பது ஏழாம் ஆண்டிலேந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரை முன்னெடுக்கப்பட்ட வந்த கால பகுதியிலே தொடர்ச்சியாக தமிழ் தலைமைகள் மீது குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் மீது பிரயோகிக்கப்பட்ட அழுத்தங்கள் என்பது ஒட்டியாட்சிக்குள் நீங்கள் சிங்கள பவுச மீனாதிக்கத்தை ஈட்டுக்கொண்டு வாழ வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு தீர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக இருந்தது ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளும் தமிழ் மக்களும் அதனை தொடர்ச்சியாக அடியோடு நிராகரித்து வந்திருந்தார்கள் அந்த காரணத்தினால்தான் ங்கள் மீனூர் இன அளிப்பு இனப்படுகிறது அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது ஆகவே ஒற்றியாட்சிக்கு எதிராகவும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்துக்கு எதிராகவும் தமிழ் மக்கள் உறுதியாக நின்ற காரணத்தினால்தான் முள்ளிவாக்கால் இன அழிப்பு நடைபெற்றது ஆகவே இந்த இன அழிப்பு நாளிலே நாங்கள் அதனை நினைவு கூறுகின்ற நாளிலே அந்த படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் அந்த நீதி என்பது ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊடாக நடத்தப்பட வேண்டும் அதற்கான அழுத்தங்களை நாங்கள் தொடர்ந்து சர்வதேச மூத்தை நோக்கி கொடுக்க வேண்டும் அதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் அதே நேரம் உள்ளக விசாரணை என்ற பெயரில் நடைபெறுகின்ற அனைத்து செயல் பொறிமுறைகளையும் நாங்கள் நிராகரிக்க வேண்டும் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் உள்ள பொறுப்புக்கூழல் தொடர்பாக முன்னெடுக்கப்படுகின்ற உள்ளக பொறிமுறை செயல்பாடுகளை நாங்கள் நிராகரித்து ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி அந்த பொறுப்புக்குரல் விவகாரம் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நான் கொடுக்க வேண்டும் அதற்கு அப்பாலே இப்பொழுது கடந்த வாரம் இலங்கை அரசாங்கமானது உண்மை ஒற்றுமை நல்லிணக்கத்திற்கான ஒரு ஆணைக்குழு என்ற பெயரிலே ஒரு ஆணைக்குழு ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு சட்டம் மூலம் ஒன்றை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் அதனையும் தமிழர்கள் அடியோடு நிராகரிக்க வேண்டும் அது முற்றுமுழுதாக ஒரு உள்ளகைமுறை அதனுடைய நோக்கம் என்பது இனப்படுகொலை செய்த இராணுவத்தினரையும் இனப்படுகொலைக்கு உத்தரவிட்ட ஜனாதி அந்த காலப்பகுதியிலே அந்த பொறுப்புகளில் இருந்து உத்தரவிட்ட ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளர் மற்றும் அந்த அமைச்சுக்களில் இருந்து கொண்டு அந்த இனப்படுகொலையை நியாயப்படுத்தியவர்களை முழுமையாக பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த உண்மை நல்லிணக்கம் ஒற்றுமை என்ற இந்த ஆணைக்குழு கொண்டு வரப்படுகிறது ஆகவே இந்த உள்ள உள்ளா பொறை முறை மூலம் தமிழர்களுக்கு நீதி கிடைக்காது அதனை நிராகரித்து சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே இனப்பிரச்சனைக்கு தீர்வாக நல்லணக்கம் ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் இனப்பிரச்சனை நிரந்தரமாக தீர்க்கப்பட வேண்டும் இனச்சின இனப்பிரச்சனை நிரந்தரமாக தீர்க்கப்பட வேண்டும் என்றால் ஒத்தியாட்சிக்கு உட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வும் எங்களுக்கு தீர்வை தரப்போவதில்லை ஆகவே நாங்கள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிராகரிப்பது மட்டுமல்ல நல்லாட்சி என்ற பெயரிலே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ரணில் மைத்திரி அரசும் கூட்டாக தயாரித்த ஒரு அரசியல் ஜாப்பு வரைவு ஒரு இந்த நேரத்திலும் வாக்கெடுப்புக்கு விடப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றது அதுவும் ஒற்றியாட்சி அடிப்படையிலானது அதையும் நாங்கள் நிராகரிக்கிறோம் ஒட்டியாட்சி புறமை முற்றாக ஒழிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு சமஸ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் அதனூடாகத்தான் தீர்வோம் எட்ட முடியும் என்பதை இந்த இடத்திலே ஆணித்திரமாக நாங்கள் அனைவரும் லட்சக்கணக்கில் ஒன்று திரண்டு வலியுறுத்த வேண்டும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை ஏற்பாடு செய்கின்ற ஏற்பாட்டு குழுவினரிடம் கடந்த பல வருடங்களாக நாங்கள் தெளிவாக வலியுறுத்தி வருகிறோம் அந்த நினைவேந்தல் நாளிலே வெளியிடப்படுகின்ற பிரகடனத்திலே இந்த ஒட்டையாட்சிக்குட்பட்ட பதிமூண்டாம் திருத்தச் சட்டம் அல்லது ஒற்றையாட்சிக்குற்பட்ட தீர்வு வடிவங்கள் அனைத்தையும் நிராகரித்து அந்த அறிக்கை அமைய வேண்டும் என்று சொல்லி ஆனால் துரதி அவர்கள் அதனை செய்வதற்கு மறந்து கொண்டு வருகின்றார்கள் ஏன் அவர்கள் மறக்கிறார்கள் என்கின்ற ஒரு பாரிய ஒரு சந்தேகம் எங்கள் மத்தியிலே இருக்கின்றது அந்த சந்தேகங்கள் களையப்பட்டு தமிழ் மக்கள் மத்தியிலே நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற விதமாக அந்த அறிக்கைகள் சிலை ஒழுங்குபடுத்தப்பட்டால் மட்டும்தான் ஒட்டுமொத்த இனமும் ஒரு ஒழுங்கு நினைவேந்தல் ஏற்பாடு குழுவுக்கு பின்னால் திரண்டு நிற்கக்கூடியதாக இருக்கும் ஆகவே இந்த ஆண்டிலாவது கடந்த வருடத்தில் விட்ட கவரை விடாமல் பதிமூன்று ஒட்டியாட்சிக்குட்பட்ட தீர்வுகளை நிராகரிப்பதையும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிராகரிப்பதையும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டிருக்கிற அரசியல் ஜாப்புக்கான வரை ஒட்டியாட்சி என்பதனை சுட்டிக்காட்டி அதை நிராகரிப்பதாக சுட்டிக்காட்டி தமிழ் தேசம் இறமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஸ்டி அரசியல் ஜாப்பினை வலியுறுத்துவதாக இந்த முள்ளிவாய்க்கால் இறுதி நாளிலே வெளியிடப்படுகிற பிரகடனம் அமைய வேண்டும் என்று ஏற்பாட்டு குழுவினரை நோக்கி வலியுறுத்தி அதே நேரத்திலே வடகிழக்கெங்கும் வாழுகின்ற தமிழர்கள் உலகம் புறம் மறந்து வாழுகின்ற தமிழர்கள் இந்த முள்ளிவாய்க்காலை நோக்கி இந்த கோரிக்கைகளோடு அணிதிரள வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி என்னுடைய கருத்துக்களை தெரிவித்துகிறேன் நண்பன் Kazuto This is a toy You have put I have put This is gold OK También To put सिराटा मुड़िजो नी काओ तो पा